ஒன் டைம்ஸ் இந்த பக்கம் திரும்ப. கோ.
யாருக்கு வச்ச தேங்காவை உடச்சி பசிக்கி அருமையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம லட்டு பிள்ளைங்க.
இந்தா, யாரோ வராங்க.
யார் வந்தானவா?
ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துன்னு இருக்கிறார். இப்போ தான் வரார், வரார், வரார். சார் வந்துனே இருக்கிறார். ஸ்கூல் பேகு, லஞ்ச் பேக் எல்லாம் சேம் சேமாக எடுத்துன்னு போயிட்டு சேமாக வந்துன்னு இருக்கிறார். ஸ்கூல்லாம் எப்படிப்பா போச்சு ஃபஸ்ட் டே? மேம் ஜாலி டைப்பாப்பா? வாங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்க்கலாம். அழகா இருக்குதுல என் காலக்கா, நான் தான் நட்டு வச்சது இது. காலக்கா நடும்போது நல்லா வந்துதா?
இன்னும் கொஞ்சம் பட்டு.
நான் இன்னும் கொஞ்சம் கொட்டை குத்து நான் கூட நட்டுக்குவேன். ஆனால் நிறைய இருக்குது, ஒரு மானம் வரும். ஆனால் அதுக்கு ஜென்யக்காவும் கிளேல எனக்கு உதவி பண்ணி செய்யறதுக்கு. இங்கே பாரு, லட்டு வேணா செஞ்சுக்கிறேன். அதில் முதுகெல்லாம் பாரு இங்கே இருக்குது, அதில் வயிறு இங்கே இருக்குது.
மம்மி எடுக்கிறேன் இரு, அத்துறாத. விடு. யார் கவினேஷ்க்கு வைக்கிறேன்.
டேய்.
கவினேஷ்க்கு வைக்கிறேன்.
ம் ம் புடி. ம் புடி. ம் ம். டாடி புடியா?
ம், பிடிச்சிட்டேன்.
இது புடியா?
படுத்துக்கோ, ஏறு. அப்படியே தான் படு, அவ்வளோதான்.
புடிதா? மம்மி புடிதா?
ம்.
புடிதா? இந்த புடி. இந்த புடி. இந்தா.
ம்.
புடியா? புடிதா?
ம், வா நடந்து. மெதுவா வாடா. அட வீடியோக்கெல்லாம் முன்ன வந்து நான் எப்படி எடுக்கிறது? Fourth standard first day school Adarsh. போதும் வா.
காடுனா நான் சிங்கம், வானனா இடி, கடல்னா சுறா, காத்துனா சூறாவளி, சும்மா சுத்தி சுத்தி அடிக்கும்.
போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த ரெண்டு இந்த ஓட்டை எங்க போச்சு? அந்த ஓட்டை ஹோல்ஸ் இருக்குது பாருங்க.
ஓட்டை சொல்லக்கூடாது, ஹோல்.
இந்த பக்கமும் ஒரு ஹோல்ஸ் இருக்குது பாருங்க. தெர்மாக்கோல் மூணு இடத்துல ஓட்டை போட்டாலும் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு வேலைக்கு ஆகும். இல்லைன்னா இந்த தோ இது இப்படி மூட்டா மூட்டா ஃப்ரெண்ட்ஸ். இதோ இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி மூடிங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு அட்டை கொஞ்சம் மீறிச்சு, அதனால இப்படி பிடிச்சி இப்படி இதோ ஃப்ரெண்ட்ஸ் இப்படி இழுக்காது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மேலே இப்படி பிடிச்சி எங்களுக்கு கொஞ்சம் அட்டை மீறிச்சு. அப்புறம் இது இந்த தெர்மாக்கோல் ஷாட், இது இங்க இந்த தெர்மாக்கோல் ஷாட்டை அதான் அங்கே இருக்கிற கனெக்ஷன் வந்து இது ஆன் ஆயிக்குது. கனெக்ஷனால இல்லை, இது ஒரு கனெக்ஷனால. இதோ இந்த கனெக்ஷன் ரெண்டு சுவிட்சும் போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஓடும், இல்லைன்னா இது ஓடாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
ஓகே, பாய் சொல்லு.
இந்த தெர்மாக்கோல் ஓடாது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வீடியோ அனுப்பிக்கிறோம். ஓகே,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஓகே.
நீங்க யூடியூப்ல கூட நாங்க போடுறோம், நீங்க பாருங்க.
இது என்னடி லுங்கியெல்லாம்?
இல்லைன்னா நீங்க இதே மாதிரி பார்த்து நீங்களும் செஞ்சு, பார்த்து நீங்களும் செய்யணும்னா இது 200 ரூபாய். இது ஒன்று 200 ரூபான்னு தெரியல, எத்தனை 5000 500 500.
500.
இது இதெல்லாம் சேர்த்து இந்த ஃபேன் அதுலேயே வந்துக்கும். நீங்கள் வேணும்னா வேற வாங்கினா அதில் லைட் வரும். நாங்கள் இது வாங்கிறோம், நாங்களே லைட் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, அந்த மூடி போட.
ஓகே, பாய். இங்க பாருங்க, அவ்வளோதான். நான் இப்போ மூட போறேன். தண்ணி இப்போதான் ரொப்பணும் ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ், ஹோல்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோவை எப்போனா பார்த்துக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணுறேன் பாருங்க. இப்படி வச்சுக்கணும், அசால் க்ளோஸ் பண்ணணும். இந்த தெர்மாக்கோல் இல்லைன்னா உடஞ்சிரும். அப்புறம் எப்படி தெரியுமா ஓப்பன் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ்?